அவர் மூன்றாவது பெரிய கட்சி தான் சொல்லுவார் ரெண்டு கட்சி தான் இருக்குது அப்புறம் எவ்வளோ கம்மியாகணும் மூணாவது கட்சி அவங்க தான் ரெண்டு பேர் ஓடிட்டு நான் செகண்ட் வந்தேன்னு சொல்ல முடியாது ரெண்டே பேர் ஓட்டப்பந்தியில் போயிட்டு நான் செகண்ட் வந்தேன்னு சொல்ல முடியாது தோத்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு பதிலாக சொல்கிற மாதிரி தான் மூணே கட்சி தான் போட்டி எடுத்துனா மூணாவது கட்சினா என்ன இருக்குதுன்னா ஒன்றும் இல்லாத கட்சின்னு தான் அர்த்தம் திராவிடர் இயக்கத்தால் முழுமையாக ஆதரிக்கப்பட்டவரை இப்போது பெரியார் என்ற திராவிட இயக்க அடையாளத்திற்கு எதிராக நிறுத்துகிற இந்த இழி செயலுக்கு போனதற்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் அது குறித்து பேச வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்க தொடங்கியிரு தமிழ்நாட்டில் பயிற்சி வகுப்புகள் நடக்க தொடங்கின ஆயுத பயிற்சி அவங்களுக்கான நடந்தது அத்தனை பயிற்சி வகுப்பு பயிற்சி குழுக்களுக்கு அளித்த அத்தனை பயிற்சி முகாம்களும் திராவிடர் இயக்க தோழர்களால் தான் நடத்தப்பட்டன இதை நம்பக்கூடியவர்கள் நிறைய நம் நினைக்கிறார் அவர் ஈழ விடுதலை வரலாற்றை அறியாதவர்கள் ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது அல்லது அதுக்கு முன்னால் கூட பிறந்திருந்தால் கூட அவர்கள் பெற்றோர்களோட வெளிநாடு சென்றிருப்பார் அவர்களுக்கு ஈழ விடுதலை போராட்டம்னா என்னன்னு தெரியாது யார் செய்தார்கள் என்று தெரியாது யார் உதவினார் என்று தெரியாது அவர்கள் வந்து ஏமாற விட்டார்கள் நமக்கு பணம் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற உடனே துணிச்சலாக மேலும் மேலும் அவர் சொல்லுகிற தைரியத்தை ஈழ விடுதலைக்கான போராட்டம் என்பது நடந்த காலத்திலிருந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அண்ணா அவர்கள் ஒரு கடிதம் மன்றத்திற்கு எழுதி அது குறித்து நீங்கள் தனிக்குழு அமைத்து அங்கு நடக்கிற ஆபத்துகளை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அப்போதெல்லாம் அறவழி போராட்டங்கள் நடந்த காலகட்டம் அதற்கு பின்னால் அது வந்து அறவழி போராட்டத்தில் எந்தவித பலனும் இல்லாத போது ஆயுத போராட்டமாக அது மாறியது ஆயுத போராட்டமாக மாறி அந்த போராளிகள் குழுக்கள் அனைத்தும் இந்தியாவில் வந்து பயிற்சியை மேற்கொள்ள வந்தார்கள் பல குழுக்களை இந்திய அரசு அழைத்தது வந்தார்கள் அதற்கு பின்னால் தமிழ்நாட்டில் பயிற்சி வகுப்புகள் நடக்க தொடங்கின ஆயுத பயிற்சி அவங்களுக்காக நடந்தது அத்தனை பயிற்சி வகுப்பு பயிற்சி குழுக்களுக்கு அளித்த அத்தனை பயிற்சி முகாம்களும் திராவிடர் இயக்க தோழர்களால் தான் நடத்தப்பட்டன அது வந்து விடுதலை புலிகளாக இருக்கட்டும் அது எங்களுடைய தோட்டத்தில் அது ஆண்டு காலம் நடந்தது அடுத்து டெலோ என்கிற அமைப்புக்கு அப்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் அமைச்சராக இருந்த வீரபாண்டி ஆறுமுகர் முயற்சியில் கொல்லிமலையில் சேலம் கொல்லிமலையில் நடந்தது கும்பகோணத்தில் இ நடந்தது திராவிடர் கழகத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவராக இருந்த ஆர்பி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்தது ஈரோஸ் அமைப்புக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய செயலாளரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றியச் சேலம் சேர்ந்து மதுரை சத்திரப்பட்டியில் அந்த பயிற்சி முகாமை நடத்தினார்கள் இப்படி எல்லாம் அப்புறம் பிளாட் என்கிற அமைப்புக்கு உரத்த நாட்டுக்கு அருகே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சராக இருந்த அழகு திருநாவுக்கரசு அவருடைய அப்பா அழகப்பன் அவர்கள் அந்த ஒன்றியத்தினுடைய திராவிடர் கழகத்தின் செயலாளர் ஒன்றிய செயலாளர் அவருடைய தோட்டத்தில் நடந்தது எனவே இந்த போருக்கான ஆயத்த நடவடிக்கைகளுக்கு பயிற்சி நடந்தது அனைத்தும் திராவிடர் இயக்கத்தோடர்களுடைய முகாமில் தான் நடைபெற்றன அதற்கு பின்னால் பயிற்சி முடிந்து இந்திய அமைதிப்படை போய் சிக்கல்கள் ஏற்பட்ட போதும் அவர்களுக்கான சிகிச்சைக்கு வந்தபோது சிகிச்சை அளித்தவர்கள் அதற்காக சிறைப்பட்டவர்கள் அவர்களுக்கான ஏன் ஆயுதங்களை அனுப்பியவர்கள் என்று எல்லாமே திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள்தான் இருந்தார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நிறுத்தம் போர் அழிவுக்கு வந்த பின்னால் புலிகளுடைய ஆயுத பலம் சிதைப்பதற்கு முன்னால் அதுவரைக்கும் இதை பற்றி அறியாதவர்கள்தான் இப்போ திடீரென்று ஒற்றை புகைப்படுத்தி வைத்து கொண்டு தங்கள் ஈழத்துக்கு தான் மட்டுமே அதிகாரி என்பதைப் போல பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் அதை பற்றி பேச வேண்டிய தேவை இப்படிப்பட்ட கருத்தரங்கள் தேவைக்கு வருகிறது அதற்கு முன்பு வரை இவர்களுக்கு உதவி செய்தவர்கள் யாரும் அதற்கான பலன் கிடைத்தால் போதும் என்ற எண்ணம் இருந்ததே தவிர அதை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசை யாருக்கும் இருந்ததில்லை ஆனால் இப்போது வருகிற பொருத்தமில்லாத எதுவும் செய்யாத அவர்கள் தாங்கள் பெரிதாக புகைப்படத்தை போட்டுக்கொண்டதை மிகப் பெரிதாக சொல்கிறார்கள் நான் வந்து தான் அறிமுகப்படுத்தி வைச்சோம் பிரபாகனே யாருக்குமே தெரியாது நாங்கள் தான் அறிமுகப்படுத்தி என்ற அளவுக்கு துணிச்சலாக போய் பேச தொடங்கிவிட்ட நிலையில்தான் நாம் அதை பற்றி பேச வேண்டிய தேவைகள் தமிழ்நாட்டில் எழுந்திருக்கிறது அது அவருக்கு அரசியல் காரணம் எதுவாக இருக்கலாம் பொருளாதார காரணம் எதுவாக இருக்கலாம் ஆனால் அதனோடு சேர்த்து பிரபாகரன் என்ற ஒரு போராளி தலைவரை திராவிட இயக்கத்தால் முழுமையாக ஆதரிக்கப்பட்டவரை இப்போது பெரியார் என்ற திராவிட இயக்க அடையாளத்திற்கு எதிராக நிறுத்துகிற இந்த இழி செயலுக்கு போனதற்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் அது குறித்து பேச வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்க தொடங்கியிருக்கின்றன அது தெரியுங்க மனப்பிறவு வந்தவர்கள் என்ன செய்வார்கள் நம்ம தெரிந்து கொள்ள முடியாது மனநோய் வந்துருச்சுனாவே அது எப்படி வேண்டுமானாலும் போவோம் அது எப்படி நம்ம சொல்லணும் அது என்ன செய்வார்கள் எடுத்து என்ன செய்வார்கள்னு தெரியாது ஆமாம் ஏமாந்து போனோம் ஏராளமான பணத்தை கூட அவர் கொடுத்தோம் இவர் சொல்லி அவர் தான் ஏன்னா தான் பட பட இவர் படப்பிடிப்புக்கு இல்லை இவர் இவர் படப்பிடிப்புக்காக அழைக்கப்பட்டவரும் இல்லை ஆனாலும் கூட அப்போது எல்லா நிகழ்ச்சிகளையும் எங்களுக்கு சொன்னவர் இவர் தான் ஆயுது ஏன்னா நான் சொன்னால் படித்ததில்லை நாங்கள் படித்த வரைக்கும் விமான தாக்குதல் இப்படிப்பட்ட தாக்குதல் தப்பி வந்தவர் ஒரு ஒரு கண்ணன்னூர் தப்பி வந்தார் அனுதாபுரம் தாக்குதல் யாரும் தப்பி வந்ததாக நாங்கள் படிக்கவில்லை தெரிஞ்சு அப்படி ஒரு செய்தியே இல்லை ஆனால் இவர்கள் சொன்னார் இவர் சொன்னார் இவர் தான் தப்பி வந்தவர் இவர் தான் எங்களுக்கு எல்லாம் அந்த தாக்குதல் இப்படிலாம் சொன்னவர்னு சொன்னார் அப்போ நேரில் பார்த்து சொல்லுகிறான் போது போது சந்தோஷம் கேட்டபோது யாரும் தப்பிக்கவில்லைன்னு சொன்னார் இந்த மாதிரி மருத்துவாலாம் யாரும் தப்பிக்கலைங்க எதாவது ஏமாத்துக்காரனாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார் நாம் இவர் அப்போ நம்மோட நெருக்கமாக நண்பராகவும் நம்ம இயக்க மேடைகள் பேசியவராக இருந்தாலும் நம்பி தொலைந்தோம் அது முழுக்க அந்த பையன் வச்சிட்டோன்னா இவரானு இப்போ சந்தேகம் வருது எங்களுக்கு அது ஏதாவது இவர் மறைமுகம் வாங்கி கொண்டாரான்னு இப்போ தான் சந்தேகம் வருது இதை நம்பக்கூடியவர்கள் நிறையா இருக்கான்னு ஒரு நம் நினைக்கிறார் அவர் ஈழ விடுதலை வரலாற்றை அறியாதவர்கள் ஏன்னா ரெண்டாயிரத்து ஒன்பது அல்லது அதுக்கு முன்னால் கூட பிறந்திருந்தால் கூட அவர்கள் பெற்றோர்களோடு வெளிநாடு சென்றிருப்பார் அவர்களுக்கு ஈழ விடுதலை போராட்டம்னா என்னன்னு தெரியாது யார் செய்தார்கள் என்று தெரியாது யார் உதவினார் என்று தெரியாது அவர்கள் வந்து ஏமாற விட்டார்கள் நமக்கு பணம் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற உடனே துணிச்சலாக மேலும் மேலும் அவர் சொல்லுகிற தைரியத்தை அதுதான் கொடுக்குது இல்லை தமிழில் அரசியல் துறைன்னு இது வரைக்கும் ஒன்றும் இருந்த தமிழில் விடுதலை புலிகள் என்றுதான் இருக்கும் இவர் தமிழீழ பட்டும் படாமல் அது இப்படியும் தெரிய வேண்டும் அப்படியும் தெரிய வேண்டும் என்பதைப் போல ஒரு எச்சரிக்கையாக செய்யப்பட்ட ஒரு அறிக்கை தான் அது அவங்க முன் வந்து அவர்களிடம் அவங்கள்ட்ட பேசின போது என்னிடம் வற்புறுத்தினார்கள் நான் கையெழுத்து போட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கார் அந்த நல்லையா என்பவர் அதில் ஒரு கையெழுத்து போட்டவர் ஆனால் அவரை திருப்பி நான் எப்படி மறுத்து கொடுப்பது என்று சொல்லியிருக்கிறார் தோழர்கள் பேசிய போது அங்கே இருக்கிற புலிகள்லாம் அவரை பிடித்து கேட்டிருக்கார் எப்படி என்னை செய்யலாம் எப்படி போட்டேன்ட்டு எங்களுக்கு தெரியாது சொன்னாங்க ரொம்ப வற்புறுத்தினாங்க சரி என்ன இதில் என்ன கூட்டம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கார் புலிகள் என்பவர்கள் வந்துங்க ரெண்டாயிரத்து ஒன்பது போர் முடிந்து விட்டது அதுக்கப்புறம் ஆண்டுகள் கடந்து போயிடுச்சு அப்போது போர்க்காலத்தில் ஏன்னா விடுதலை போராட்டத்திலே கூட ஈழத்தமிழ அத்தனை விவரமாக கலந்துக்கிட்டாங்க கலந்து கொண்டவர்கள் அதற்கு ஆதரவாகின்றவர்கள்லாம் ஐந்து விழுக்காட்டு பத்து விழுக்காடு தான் இருக்க முடியும் அவர்களுக்கு உள்ள அரசியல் எல்லாம் தெரிஞ்சவங்களாம் அவ்வளோ எண்ணிக்கையில் தான் இருக்க முடியும் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு தெரியாது அது மட்டும் இல்லாமல் போர் நடக்கிறதை எங்களுக்கு ஆபத்து உயிர் ஆபத்து என்று சொல்லி போய்விட்டவர்கள் எல்லாமே விடுதலை போராட்டத்தில் ஆயுத போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் அல்ல அவங்களாம் முதல்ல போயிட்டாங்க ஆயுத போராட்டத்தின் இருந்தவர்கள் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க புலி வேலைக்கு போயிட்டுருக்காங்க உண்மையான போராளிகளால் போக முடியல காசு கிடையாது அவரெல்லாம் காசு சேர்த்து வச்சோம்னா எங்களுக்கு ஆபத்து உயிராபத்துன்னு சொல்லி போயிட்டான் வேடிக்கையாக கூட அதிகாரி கேட்டாராம் எத்தனை பெரிய போர்க்களத்தில் இருந்தீங்க ஒரு இப்போயே மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் இருக்காங்க எவ்வளவு பேர் படையில் இருந்தீங்கன்னு கேட்குற மாதிரி இப்போ ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது எனவே அவங்கெல்லாம் பொய்யானவர்கள்லாம் முதல்ல போயிட்டாங்க பெரும்பாலானவர் அப்படி தான் இயக்கத்தில் இருந்தவர்கள் போராடியவர்கள் ஆயுத போராட்டத்தில் இருந்தவர்கள்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது இப்போ திக்கி திணறி ரொம்ப நாள் கழித்து ஐநா மன்றத்தில் அப்படிலாம் போய் தான் இப்போ கொஞ்சம் பேர் கிடச்சி போயிட்டு இருக்காங்களே தவிர தொடக்க காலத்தில் போனவங்களாம் அவங்க இல்லை அவங்க தான் அதிகம் இருக்காங்க அவங்களுக்கு போராட்டத்தையே தெரியாது இந்த கவர்ச்சிக்கிறப்ப பேச்சு அவரையை ஈடுபட்டுருக்கலாம் ஒரு வேலையை ஈடுபட்டுருக்கலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய சொல்ல முடியும் இப்போ தேர்தலில் வேண்டும் தேவையற்ற சிக்கல் இருக்கலாம் என்று தான் எந்த எதிர்வினையும் இல்லாமல் இருக்கிறது அவர் மூன்றாவது பெரிய கட்சி தான் சொல்லுவார் ரெண்டு கட்சி தான் இருக்குது அப்புறம் எவ்வளோ கம்மியாகணும் மூணாவது கட்சி அவங்க தான் ரெண்டு பேர் ஓடிட்டு நான் செகண்ட் வந்தேன்னு சொல்ல முடியாது ரெண்டே பேர் ஓட்டப்பந்தியில் போயிட்டு நான் செகண்ட் வந்து என்ன சொல்ல முடியாது தோத்து போயிட்டுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக சொல்கிற மாதிரி தான் மூணே கட்சி தான் போட்டிடுதுனா மூணாவது கட்சியில் என்ன அறுத்தனா ஒன்றும் இல்லாத கட்சின்னு தான் அர்த்தம் நடக்குது இது வந்து அவருக்கு என்ன இப்போ அவங்களுடைய எஜமானர்கள் வந்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடலன்னு சொல்லிட்டாங்க திமுக ஏற்கனவே சொன்ன வைக்கிராண்டி மாதிரி இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்போ இந்த வாக்கு எல்லாம் அவரிடம் போய் சேர்ந்தால் அவருக்கு ஒரு எண்ணிக்கை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் அவர் அந்த போட்டியில் அவர் அதை காட்டிக்கொள்வதற்கு பெரியாரை பற்றி பேசியனாலும் ஈரோட்லேயே இவ்வளோ வாக்கு பெற்று விட்டோம் என்று தான் அவங்க நோக்கமாக இருக்குது அப்ப அதை ஒரு இடத்தினுடைய தேர்தலா பாக்கல ஒட்டுமொத்த செய்தியாகத்தான் நாங்க பாக்கல வச்சிட்டு இருக்காரு நம்ம யாராவது மேடையில் வந்து அடிக்க மாட்டார்களா அதனால ஒரு பிரச்சாரம் செய்ய கிடைக்காதா அனுதா ஓட்டுகள் கிடைக்காதுன்னா ஆசையில இருக்காரு ஒரு ஆசையை நம்ம நம்மளும் பொய்யாக்கிட்டே இருக்கிறாங்க